அனுதின பரலோக மன்னா, ஜூலை 29. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். தானியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தேவ நடத்துதலில் பல வித்தியாசங்கள் உண்டு. தேவ பிள்ளைகள் தங்களைச் சில காரியங்களில் விடுதலையாக்குவார் என்றோ அல்லது கைவிட்டு விடுவார் என்றோ சிந்திக்க வேண்டுவது அவசியமல்ல. சில சந்தர்ப்பங்களில் சத்தியத்தை அறிவிக்கக் கூடாமல் கட்டப்பட்டு, உதாரணமாக அந்த 3 எபிரேய புருஷர்களைப் போல் கட்டுப்பட்டு இருக்கும்போது அவர்களுடைய உறுதியான விசுவாசம் அறிக்கையிடப்பட்டு அதன் மூலம் இவர்கள் கட்டுக்கள் விலகி தேவனை இன்னும் அதிகமாக கிட்டிச் சேரவும் அவர் மகிமையை வெளிப்படுத்தும்படி அதிக உற்சாகத்தையும் பெறும்படி செய்து, தேவ நடத்துதல் இவ்விதம்தான் இருக்க வேண்டும் என்று நாம் நிர்ணயிக்காமல் சகலத்தையும் அவருக்கு ஒப்புக் கொடுத்து அவர் காரியங்களில் அவரே நம்மை நடத்த விரும்ப வேண்டும். அவரே நம்மை நடத்த வல்லவர். Reprints Reference 2496.
வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு ஆழமான தேடலுக்குள்ள போகலாம். நம்ம கிட்ட ஒரு குறிப்பிட்ட மூல ஆதாரம் இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். டெய்லி ஹெவன்லி மன்னா அப்படிங்கிற ஒரு புத்தகம். அதோட ஜூலை 29 பதிப்பு. இதோட மையக்கருத்து தானியேல் 3:17. நாங்கள் சேவிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
ஆமா, இது கடவுளோட விடுதலை, நம்பிக்கை, அப்புறம் கஷ்டமான சூழ்நிலைகளை எப்படி எதிர்கொள்றது, இத பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சொல்லப்போனா கடவுள் எப்படி செயல்படுவாருங்கிற நம்ம எதிர்பார்ப்புகளையே இது கொஞ்சம் கேள்வி கேக்குதுன்னு வைங்களேன்.
ஆமா, இது ஒரு சுவாரஸ்யமான பாயிண்ட் தான். சில சமயம் நம்மள தடுக்கிற மாதிரி தெரியிற விஷயங்களே, தடைகளே, அதுவே ஒரு பெரிய சுதந்திரத்துக்கு வழிவகுக்கும்னு நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இந்த ஆழமான தேடல்ல இந்த ஒரு மாதிரி முரணான விஷயத்த அந்த ஆதாரம் எப்படி விளக்குதுன்னு பார்ப்போம்.
முதல்ல அந்த வசனத்தையே எடுத்துக்கலாம். தானியேல் 3:17, எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். இது கடவுளால விடுவிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திடமான நம்பிக்கை. ஆனா
அது எப்படி நடக்கும், எப்ப நடக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா? அங்கதான் விஷயமே. நாம உதவி கேட்கிறோம், உடனே வரணும், வெளிப்படனா தெரியணும்னு எதிர்பார்க்கிறோம்.
கரெக்ட். ஆனா இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளோட வழிநடத்துதல்கள், அதாவது அவர் நம்ம வாழ்க்கையில செயல்படுற விதம், அது ரொம்பவே மாறுபட்டது. சில சமயம் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதம் மாதிரி தோணும், விடுதலை கிடைக்கும். ஆனா சில சமயம் என்னடா இது, நம்மள எதிரிகள் கையில விட்டுட்டாங்களோ, இல்ல தெய்வீக உதவி லேட் ஆகுதோ அப்படின்னு தோணலாம். இத நம்ம கட்டுப்படுத்த முடியாதுன்னு அந்த மன்னா பதிவு சொல்லுது.
ஓ, அப்போ கடவுள் உதவ முடியும்னு நம்புறதுக்கும் ஆனா அது எப்படி எப்போன்னு தெரியாம இருக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. இந்த ஒரு நிச்சயமற்ற தன்மைய எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
அதுதான் நம்மள இந்த ஆதாரத்தோட முக்கியமான பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. அந்த 3 எபிரேய வாலிபர்கள் இருக்காங்க இல்லையா, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, அவங்கள நெருப்புச்சூளையில போட்ட உதாரணத்தை இது சொல்லுது.
ஆமா ஆமா, அந்த கதை தெரியும்.
அவங்கள அழிக்கணும்னு தான் நெருப்புல போட்டாங்க. ஆனா என்ன ஆச்சு பாருங்க, அந்த நெருப்பு வந்து அவங்கள கட்டியிருந்த கயிறுகளை மட்டும் எரிச்சிடுச்சு. இது ஒரு எதிர்பாராத விடுதலை இல்லையா?
நிஜமாமே என்ன ஒரு, எப்படி சொல்றது, ஆச்சரியமான விஷயம். அதாவது துன்புறுத்த வந்த கருவியை அவங்கள விடுவிச்சிருக்கு. இந்த மன்னா பதிவு இதுலேருந்து என்ன முக்கிய பாடத்தை சொல்ல வருது?
எடுத்து வருது பாருங்க. இந்த சூழ்நிலை வந்து அந்த வாலிபர்களுக்கு கடவுளோட வல்லமைய பத்தி முன்னாடி இருந்ததை விட இன்னும் சிறப்பா சாட்சி சொல்ல ஒரு தனித்துவமான வாய்ப்பு கொடுத்துச்சு. அந்த மூலாதாரம் அதான் சுட்டி காட்டுது. சில நேரங்கள்ல நம்மள சத்தியத்தை பேச விடாம இல்ல செயல்பட விடாம தடுக்கிற சில கட்டுப்பாடுகள், கயிறுகள்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இந்த மாதிரி நெருக்கடியான சோதனைகள் மூலமாவே எரிக்கப்பட்டு ஒரு பெரிய சுதந்திரத்துக்கும் இன்னும் சக்தி வாய்ந்த சாட்சியத்துக்கும் வழி திறக்கலாம் சொல்லுது.
அப்படியா? அப்போ நாம பிரச்சனைகளை பார்த்து பயந்து அதுல இருந்து தப்பிக்க மட்டும் வழி தேடாம அந்த பிரச்சனைக்குள்ளேயே ஒரு விடுதலை இல்ல ஒரு புது வாய்ப்பு ஒளிஞ்சிருக்கலான்னு இந்த ஆதாரம் சொல்லுதா?
ஆமா, அதான் அதோட சாராம்சம்னே சொல்லலாம். நாம தடைகள்னு நினைக்கிறதே உண்மையிலே நம்மளை விடுவிக்கிற கருவிகளா இருக்கலாம். ஒருத்தர் கட்டுப்படுத்தப்பட்ட மாதிரி உணரும் போது கூட அந்த சூழலையே அவங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் வலிமையா பேச ஒரு தளம் அமைச்சு கொடுக்கலாம்.
இது நம்ம பார்வையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். சரி, அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நம்ம கவனம் எது மேல இருக்கணும்?
மூல ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது. நமக்கு என்ன நடக்கும், ரிசல்ட் என்ன வரும்னு ரொம்ப கவலைப்பட்டு அத கணிக்க முயற்சி பண்றதை விட,
ஆமா, நம்ம இயல்பே அதானே, என்ன நடக்குமோன்னு யோசிக்கிறது.
ஆமா, அதை விட எது சரி, எது நம்மளோட கடமை, அதுல நம்ம முழு கவனமும் இருக்கணும்னு அது வலியுறுத்துது. நாம சரியா செஞ்சா போதும், விளைவுகளை கடவுள் பாத்துப்பா அப்படிங்கிற மாதிரி.
அதாவது செய்யற வேலையில கவனம் வைக்கணும், ரிசல்ட் பத்தின கவலைய கொஞ்சம் தளர்த்திக்கணும், அப்படிதானே? கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில கொஞ்சம் கஷ்டம்தான்.
நிச்சயமா மனித இயல்பு அப்படிதான், முடிவுகளை கட்டுப்படுத்த நினைக்கும். ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான நம்பிக்கைங்கிறது விளைவுகளை பத்தி கவலைப்படாம சரியான பாதையில நடக்கிறதும், கடவுள் அவரோட வழியில அவரோட நேரத்துல செயல்படுவாருன்னு நம்புறதும் தான். அவர் எப்படி செய்யணும்னு நாம சொல்ல முடியாது.
ஆஹா, இந்த ஆழமான தேடல்ல நம்ம பார்த்த முக்கியமான விஷயம் இதுதான். கடவுளோட விடுவிக்கிற சக்தியை நம்புறதுங்கிறது அவர் எப்போ எப்படி செய்வாருன்னு நாம எதிர்பார்க்கறது இல்ல. அதுக்கு பதிலா நம்ம கடமையில உறுதியா நின்னு சில சமயம் வர்ற கஷ்டமான சோதனைகளே நம்மளோட உண்மையான சுதந்திரத்துக்கும் புது வாய்ப்புகளுக்கும் கதவை திறக்கலாம் அப்படிங்கறத ஏத்துக்கிறது. இந்த பார்வை உங்களுக்குள்ள என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது?
இது பொறுப்புணர்வையும் ஒரு ஆழமான நம்பிக்கையையும் ஒன்னா சேர்க்கிற மாதிரி இருக்கு. சவால்களை நம்ம பாக்குற விதத்தையே மாத்தக்கூடியது.
இறுதியா நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி சோதனைகள் சில சமயங்கள்ல நம்மள கட்டி போட்டிருக்கிற கயிறுகளை எரிச்சு ஒரு புது தளத்தை உருவாக்குதுன்னா, இப்போ நீங்க உங்க வாழ்க்கையில சந்திச்சிட்டு இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சவாலை கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க முடியுமா? அதிலிருந்து தப்பிக்கிற வழியை மட்டும் தேடாம அந்த சவாலுக்குள்ளேயே உங்களுக்கான ஒரு வளர்ச்சி, ஒரு புது புரிதல், இல்லைன்னா நீங்க எதிர்பார்க்காத ஒரு திறப்பு, அப்படி ஏதாவது மறைஞ்சிருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நிச்சயமா. இது நாம ஒவ்வொருத்தரும் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில யோசிக்க வேண்டிய ஆழமான ஒரு கேள்விதான்.
சரி, இந்த ஆழமான தேடலை இத்தோட நிறைவு செஞ்சுக்கலாம்.